திரும்பவும் நான் சொல்றேன், அரசியல் களத்துக்கு வந்தா பேசுவோம்.
இல்ல, நீங்க எதிர்க்க வேண்டியது திமுக பாஜக, அங்க எதிர்த்துட்டு போயிட வேண்டியதானே.
அதே கொள்கையை தூக்கிட்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை குட்டிச்சவர் பண்ணி நீ எதற்க நின்னைனா உன்னையும் தான் ஏன் விமர்சிப்போம், உன்னையும் தான் ஏறி அடிப்போம். ஆ, இங்க இருக்கக்கூடிய படித்த இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை சினிமா என்கிற ஒரு சீரழிவு கலாச்சாரத்தின் மூலமா குட்டிச்சவராக்கி அவங்கள கொண்டு வந்து நான் அரசியல் படுத்தாம அரசியல் களத்துல கொண்டாந்து நிறுத்தி வச்சு ஒரு கும்பல் அரசியலை கொண்டாந்து முன் வச்சேன்னா ஒன்னு அடிக்கிறது தான் எங்களுக்கு முதல் வேலை.
இல்ல, இதுதான் வந்து பதற்றம் ஆயிடுச்சு, பயப்பட்டார் சீமான் அப்படின்னு சொல்லி பொது வெளியில வைக்கிறாங்க.
இப்ப எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகளை ரசிகர்கள் என்கிற பெயரில் நீங்க வந்து அவர்களை ஒழுங்குபடுத்தாமல், அவர்களை நெறிப்படுத்தாமல், அவர்கள் போக்குக்கு கரண்ட் கம்பியில ஏறி தொல்ற தொங்குறான் யாரு?
அவர் வேண்டான்னு தானே சொல்றாரு விஜய் அவர்கள், வேண்டான்னு தான் சொல்றாரு.
ஏங்க ஒழுங்குபடுத்தாம ஏன் கூட்டிட்டு வந்த? எம்ஜிஆர் இப்படிதான் கூட்டிட்டு வந்தாரா? இல்ல சீமான் இப்படிதான் கூட்டிட்டு வந்தாரா இளைஞர்களை? ஒழுங்குபடுத்துவதற்கான காலகட்டத்தை எடுத்து தமிழ்நாடு முழுவதும் பயணித்து ஒரு ஒழுங்குக்கு கீழே கொண்டு வந்து ஏன் செய்ய முடியல உங்களால? உட்காந்து மேடையில ஏ மேடை ஏறாத மேடை அந்த ஆனா மேடை அநாகரிகங்க அது. மேடையில நின்றுக்கிட்டு கத்துறது இருக்கு பாருங்க. எங்க நாம் தமிழர் கட்சி மேடையில மைக்கை பிடிச்சி யாராவது ஒருத்தன் அப்படி பேசுனா அவன் கட்சியை விட்டு தூக்கிடுவான் முதல்ல. எங்க அண்ணனுக்கு வச்சிருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்ல முக்கியமானது மேடையிலிருந்து யாரையும் கமாண்ட் பண்ணக்கூடாது.